வணக்கம் தமிழகத்தின் இன்றைய முக்கிய செய்திகள்.
நாகர்கோவிலில் அம்ருதா மருத்துவமனை சார்பில் குழந்தைகளுக்கான இலவச இருதய சிகிச்சை சிறப்பு முகாம். நாகர்கோவில், ஜூன் 30, 2024. அம்ருதா மருத்துவமனை கொச்சி ஜெனிசிஸ் அறக்கட்டளை மற்றும் அம்ருதா ஹார்ட் கேர் அறக்கட்டளை இணைந்து ஜூன் 30 அன்று நாகர்கோவில் இறைச்சிக்குளத்தில் உள்ள அம்ருதா பல்கலைக்கழகத்தில் இதய நோய் உள்ள குழந்தைகளுக்கான இலவச பரிசோதனை சிறப்பு முகாமானது கொச்சி அம்ருதா மருத்துவமனையின் குழந்தை இருதயவியல் துறையின் மருத்துவர்கள் தலைமையில் நடைபெற்றது. பிறவி இதய குறைபாடுகளை நிவர்த்தி செய்வதில் குறிப்பிட்ட கவனம் செலுத்தி சுமார் 50 குழந்தைகளுக்கு கண்டறியும் மதிப்பீடுகளை வழங்கியது. தேர்ந்தெடுக்கப்பட்ட குழந்தைகளுக்கு கொச்சி அம்ருதா மருத்துவமனையில் இலவச சிகிச்சைகள் மற்றும் அறுவை சிகிச்சைகள் வழங்கப்படும். பிறவி இதய குறைபாடுகளை நிவர்த்தி செய்வதில் குறிப்பிட்ட கவனம் செலுத்தி சுமார் 50 குழந்தைகளுக்கு கண்டறியும் மதிப்பீடுகளை வழங்கியது. தேர்ந்தெடுக்கப்பட்ட குழந்தைகளுக்கு கொச்சி அம்ருதா மருத்துவமனையில் இலவச சிகிச்சைகள் மற்றும் அறுவை சிகிச்சைகள் வழங்கப்படும். இந்த முகாமில் அம்ருதா மருத்துவமனை குழந்தை இருதயவியல் துறையின் சார்பாக டாக்டர் பிரிஜிஷ், டாக்டர் பாலாஜி மற்றும் டாக்டர் பாலவினேஷ் ஆகியோர் கலந்து கொண்டனர். அம்ருதா மருத்துவமனை இதய அறுவை சிகிச்சை அல்லது வடிகுழாய் நடைமுறைகள் தேவைப்படும் குழந்தைகளுக்கு கண்டறிந்து அவர்களுக்கு அறுவை சிகிச்சை உள்ளிட்ட இலவச சிகிச்சையை வழங்க உறுதி பூண்டுள்ளது. ஜெனிசிஸ் அறக்கட்டளை மற்றும் அம்ருதா ஹார்ட் கேர் அறக்கட்டளையின் ஆதரவின் மூலம் இந்த மனிதநேய முயற்சியானது சாத்தியமாகிறது என்றார் டாக்டர் பிரிஜிஷ். அம்ருதா மருத்துவமனையின் குழந்தைகளுக்கான இதய திட்டம் தோராயமாக 32,500 குழந்தைகளுக்கான இதய அறுவை சிகிச்சைகள் மற்றும் வடிகுழாய் தலையீடுகளை செய்துள்ளது. மருத்துவமனை இதுவரை 24,300 குழந்தைகளுக்கு இலவச அல்லது மானியத்துடன் சிகிச்சை வழங்கியுள்ளது என்று நாகர்கோவில் மாதா அமிர்தானந்தமயி மடத்தின் தலைவர் பிரம்மச்சாரி நீல்கண்டமிருத்த சைத்தன்யா கூறினார். இந்தியாவில் ஆண்டுதோறும் பிறக்கும் 2,50,000த்திற்கும் மேற்பட்ட குழந்தைகளை பாதிக்கும் பிறவி இதய குறைபாடுகள் குறித்து முகாமில் பேசப்பட்டது. குறைந்த விழிப்புணர்வு மற்றும் நிதி கட்டுப்பாடுகள் போன்ற தடைகளால் பல குழந்தைகள் சரியான நேரத்தில் மருத்துவ சேவையை இழக்கின்றனர். இது அவர்களின் இயல்பான வாழ்க்கையை நடத்துவதற்கான வாய்ப்புகளை பாதிக்கிறது. அம்ருதா மருத்துவமனையின் வெள்ளி விழா கொண்டாட்டங்களின் ஒரு பகுதியாக தமிழ்நாட்டில் அதன் அவுட்ரீச் திட்டங்களை விரிவுபடுத்துகிறது. அம்ருதா மருத்துவமனையின் முன்முயற்சியின் ஒரு பகுதியாக தேவைப்படுபவர்களுக்கு அத்தியாவசிய மருத்துவ வசதிகளை வழங்குவதை இந்த முகாமானது முக்கிய நோக்கமாக கொண்டுள்ளது. சமீபத்தில் விருதுநகர், ராமநாதபுரம் மற்றும் திருச்சி மாவட்டங்களிலும் இதுபோன்ற முகாம்களை அம்ருதா மருத்துவமனை வெற்றிகரமாக நடத்தியுள்ளது. ஜி. முத்துக்குமார், மாவட்ட புகைப்பட நிருபர்.